அனைவருக்கும் வணக்கம். நம்ம அஸ்ட்ரோ என்கேவி அகாடமிலேருந்து மீனாட்சி வசந்தன் பேசுகிறேன். நம்ம அட்வான்ஸ் வகுப்பு நம்ம கற்றுக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? இன்று ஒரு தகவல், அதாவது இன்னைக்கு காலையில் மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டு எட்டு ஐம்பதுக்கு உள்ள ஜாதக கட்டம், ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேது பிடிக்குள்ள எல்லா கிரகமும் மாட்டியிருக்கு. இது வந்து கிரகமாலிகா யோகம்னு சொல்லுவோம். இது நம்ம எல்லா கிரகங்களும் மாலை சூடுகின்றன அப்படிங்கிற சொல் வழக்கம் உண்டு. இப்போ இந்த ஜாதகத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரவங்க என்ன மாதிரியானவங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனை இருக்கும், எதை சரி பண்ணலாம், என்ன கிரகத்தை சேர்க்கையை வச்சு சரி பண்ணலாங்கிறதையும் நம்ம இதில் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அதுதான் NKV system. இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுல சூரியன் புதன், இது வந்து புத ஆதித்ய யோகம்பாங்க. இப்போ இதை இயக்குனாலே ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். இதுக்கு வந்து பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா சூரியனுக்கு சிவன், புதனுக்கு விஷ்ணுன்னு எடுத்துக்கலாம். சிவா விஷ்ணு கோயில் போகலாம், இல்லைன்னா சூரியனோட ஸ்லோகம் சொல்லலாம், விஷ்ணுவோட நாமங்கள் சொல்லலாம். இது சொன்னாலே இன்னைக்கு உள்ள கிரக சேர்க்கைக்குள்ள பலன்கள் கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஆறாம் இடத்தை பார்க்குது, லக்கணத்துக்கு ஆறாம் இடத்தை பார்க்குது. அப்படிங்கிற ஆறாம் இடம் கடன், வழக்கு, ரோணம், இந்த மாதிரி இது வரும். வெற்றி சாணமும் ஆறாம் இடம் தான். அதனால இந்த இடத்தை பார்க்கறதுனால இதை இயக்கினோம்னாலே சூரியன் புதன் அந்த இதை இயக்கினாலே நமக்கு அதோட பலனை நம்ம அடைய முடியும். இது வந்து நீங்க என்ன இந்தியாவில இருந்துட்டு சொல்றீங்க, நாங்க கோயிலுக்கு போறோம், வெளிநாட்டுல இருக்கவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒன்றும் இல்லை, அதுக்குள்ள ஸ்லோகங்கள் சொல்லுங்க, அவ்வளவுதான். அதுக்குள்ள நிறங்களை கையில வச்சுக்கோங்க. இது இருந்தாலே நம்ம சக்சஸ்ஃபுல் ஆகலாம். இதுதான் NKV system. வணக்கம், நன்றி.
நம்மளோட அடுத்த NKV system batch தொடங்கியாச்சு. Admissions are open. நீங்கள் செய்ய வேண்டியது six three eight zero two one double seven four three நம்ம அகாடமிக்கு கால் பண்ணி உங்கள் ரெஜிஸ்ட்ரேஷனை பண்ண மிஸ் பண்ணிடாதீங்க.